இது உங்கள் Top News channel தமிழில்.
சென்னை அமெரிக்கா தூதரகம் அருகே அண்ணா சாலை பகுதியில் திடீரென பள்ளம் ஏற்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் பணி நடந்து வரும் நிலையில் திடீரென ஏற்பட்டுள்ள பள்ளத்தில் கார் மற்றும் பேருந்து சிக்கியுள்ளது. கார் மற்றும் பேருந்தை மீட்கும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். பேருந்தில் எத்தனை பேர் பயணம் செய்தார்கள் என்று தெரியவில்லை. பத்துக்கும் மேற்பட்டோர் விபத்தில் படுகாயம் அடைந்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்தில் இருந்த இருபத்தைந்து பயணிகள் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். முதலில் காரையும் பேருந்தையும் பள்ளத்திலிருந்து ராட்சச கிரைன் மூலம் எடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அப்பகுதியை அதிகாரிகள் பார்வையிட்டு வருகிறார்கள். சாலையில் பெரும் பள்ளம் ஏற்பட்டுள்ளதால் அப்பகுதியில் போக்குவரத்து பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அவ்வப்போது சாலைகளில் பெரும் பள்ளங்கள் ஏற்பட்டு வருகின்றன. இப்போது சாலையில் பஸ் மற்றும் கார் சிக்கிய சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளம் ஏற்பட்டுள்ள பகுதிக்கு யாரும் செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.